நான் என்னைக்கு வளருவேன்னு இந்த விவாதத்தில் சொல்கிற கருத்தாளர்கள் என்னைக்கு ஒன்று புள்ளி ஒன்றுலேருந்து seeman அடுத்த முறை வளருவார்னு எங்கேயாவது பதிவு பண்ணியிருக்காங்களா? பாராளுமன்ற தேர்தலை நான் சந்திக்கும் போது ரெண்டு விழுக்காடு இது மூணு விழுக்காடு வருவார் அப்படின்னு சொன்ன கருத்தாளர்கள் தான் இப்போ கருத்து சொல்கிறாங்க. நான் எட்டு புள்ளி எட்டு எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு பெற்று தனித்த அங்கீகாரம் பெற்ற கட்சியாக வருவேன்னு அவங்க சொன்னாங்களா? இருபத்தி ஒன்று தேர்தலில் மூணாவது பெரிய கட்சியாக வளர்ந்து வருவேன்னு இவங்க இவங்க சொன்னாங்களா? விரும்புகிறாங்க என் வாக்கு குறையணும்னு. ஏன் குறையணும்? எனக்கு போட்டவங்க என்னுடைய படங்களை பார்த்து ரசித்தவர்களா சொல்லுங்கள், ரசிகர்களா? இல்லை இந்த மகன் எடுத்து வைக்கிற கருத்தில் முதல்ல நீங்கள் எல்லாரும் ஒன்றை விளங்கிடணும். நான் என்னையே இந்த மக்கள் ஒரு தலைவனாகவே ஏற்க மாட்டாங்க, பார்க்கவும் மாட்டாங்க. தன் வீட்டு மகன், தன் வீட்டில் ஒருவன், தன்னுடைய வலிக்கான மருந்து, தன்னுடைய தன்னுடைய வேதனைக்கான குரல்னு தான் தன் இந்த பிள்ளையை பார்ப்பாங்களே ஒழிய, என்னை வந்து யாராவது என்ன தலைவரை அப்படி கூப்பிட்டு போடலாம், சித்தப்பா, மாமா, அண்ணன், தம்பி, மகனை இப்படி தான் கூப்பிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது போய் பேசு. நான் எடுத்து வச்ச தத்துவத்துக்கு, கோட்பாட்டுக்கு இந்த பிள்ளை கையில் நாடு இருந்தால் நல்லா இருக்கும் நாடுன்னு நம்புகிறவங்க, நேசிக்கிறவங்க தான், விரும்புகிறவங்க தான் எனக்கு வாக்கு தருவாங்களே ஒழி.